மக்களும் நானும் உட்காந்து குடித்தோம் சுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்கிறாரு என்கிட்ட சொல்கிறாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஆ அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்னா ஆட்டாக பாருங்க அப்படின்னா இருக்கு அதை சொல்ல போகிறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு நன்றி நன்றி பிஜிபியில் வந்து நம்ம ஜானியர் கம்போஸிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரா சார் வந்தாங்க இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திரா சார் வந்து சார் டிங்க்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்னாங்க ம் பேர் ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டோ இருக்க ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறார் ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுங்க பற்றி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பார் எப்படியோ முதல்வர் அவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்தார் அதற்கு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பை சொல்கிறேன் இந்த அரங்கத்திலே இவ்வளவு பேர் தான் இந்த இசையை கேட்க முடிந்தது எனக்கு நமது மக்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்ற ஆசை எப்பொழுதும் உண்டு ஏனென்றால் இதை நீங்கள் இந்த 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 இசையை வேறு எங்காவது கேட்டிருக்கிறீர்களா எங்கேயாவது கேட்டிருக்க முடியுமா இந்த இன்பத்தை நேரடியாக கேட்டால்தான் இதை ரெக்கார்ட் செய்து கேட்கறதுல அர்த்தமே இல்லை அது இந்த இந்த உணர்வை நமக்கு கொண்டு வர வராது எண்பத்தி ஏழு பேரும் ஒரே நோக்கத்தோடு ஒரே ஒரே கவனத்தோடு அந்த இசையை எப்படி பிரசன்ட் பண்ணுவது என்பதிலேயே அவர்கள் கவனமெல்லாம் இருக்க அரசியல் தலைவியா தமிழ்நாடு மாவட்ட செய்திகள் அரசியல் புலனாய்வு வர்த்தகம் விளையாட்டு சினிமா ஆன்மீகம் போன்ற அனைத்து செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அரசியல் தலைமுறை